அனைவருக்கும் வணக்கம். சட்டை கண்ணாடியாக இருக்கான்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த காலத்தில் ஜாக்கெட்டே இல்லாமல் தான் நம்ம தமிழ் பெண்கள் சேலை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சேலையே கண்ணாடியாக வருது. என்ன பண்ணுறது? இது துணி எடுத்து தைச்சது. அந்த துணி எப்படி கண்ணாடியாக தயார் பண்ணுறாங்க? பெண்கள் போடுற துணியை எப்படி கொடுக்கணும்? அந்த துணி நெசவு பண்ணுறவங்களுக்கு தானே அந்த நாலேஜ் இருக்கணும். லைனிங் கிளாத்தே கிடையாது. அப்புறம் என்ன பண்ணுறது? லைனிங் கிளாத் கூட நல்லாயிருக்கும், உடம்பு தெரியாது, ஆனால் உழைக்காது. 2300 சில்லற பேர் இருக்காங்க சப்ஸ்கிரைபர். ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் வீடியோ கம்மியாக போகிறதுக்கு ரீசன் நான் மட்டுமா தான் இருக்கேன். எனக்கு அதுக்கு சரியாக தலைப்பு வைக்க தெரில. நிறைய வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். சின்ன பிள்ளை மாதிரி எக்கச்சக்கமாக போட்டுகிட்டே இருக்கேன். அப்போ பார்க்குறவங்களுக்கு கடுப்பாகும். அவங்க நிறைய பேரோட வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே நபரோட வீடியோ வந்துகிட்டே இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இதாக இருக்கும். நம்ம வேறு இளைஞிலாம் கிடையாது, நம்ம ஒரு பேரிளம் பெண். அப்படி இருக்கும் பட்சத்தில் பேரிளம் பெண்ணு ஒரு வார்த்தை இருக்குது. நிறையா பேருக்கு அது தெரியலை. ஆன்ட்டிங்கிறாங்க, கிளவின்றாங்க. பேரிளம் பெண் ஒரு வயது, அது சின்ன வயசுக்கு உள்ளது எனக்கு தெரில. சிறுமின்னு இருக்குது, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஒன்று இருக்குது, குமரின்னு நினைக்கிறேன். நம்ம இளம்பெண், அப்புறம் வந்து ஒரு வயசை தாண்டிட்டோம்னா பேரிளம்பெண். கிழவி ஆகிறதுக்கு இன்னும் ரொம்ப காலம் இருக்குது கிழவி அப்படின்றது. தோழின்னு நினச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வயசு நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நமக்கு எல்லா வயசுலேயும் தோழி இருக்கலாம், சரிங்களா? ஏன்னா எல்லாருடைய அனுபவம் வேறு வேறையாக இருக்கும். ஒரு சின்ன குழந்தைகிட்ட கூட நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம் முடியும். அந்த குழந்தையோட அனுபவம் வேறு, அந்த குழந்தையோட எண்ணம் வேறு. அது மாதிரி எல்லா ஏஜுக்கும் ஒவ்வொரு மாதிரியான அனுபவமும் சிந்தனையும் இருக்கலாம். சிலர் ஒன்றுமே இல்லாமல் மண்ணாங்கட்டியாகவே இருப்பாங்க. அவங்களும் ஒன்றும் செய்ய முடியாது. வயசுக்கும் அவங்களோட ஆக்டிவிட்டீஸுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அதை ஒன்றும் செய்ய முடியாது. நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். ஒரு மாதிரி கண்ணை உறுத்தும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு பக்கம் அரசியலில் நடக்கிறதையும் ஏதாவது பண்ணணும்னு தோணுது. அப்புறம் பாட்டு, நல்ல நல்ல பாட்டை அறிமுகப்படுத்துகிற மனநிலையில தான் நான் நிறையா போடுறேன். சினிமா பாடல்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பாட்டெலாம் கேட்டு ரொம்ப நாளாக இருக்கும், நம்ம சும்மா ஒரு அறிமுகப்படுத்துவோமே அப்படின்றதுக்காண்டி தான் நான் பண்ணுறேன். என்னைய முன்னிறுத்தி பண்ணுறதில்ல. நான் ஒரு ஊடகம் அந்த பாட்டுக்கு, அப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சில நேரம் சில வீடியோஸ் நல்லா வியூஸ் போகுது, நியாயமாகவும் வியூஸ் போகுது. அதுவும் எனக்கு திருப்தி. முன்னாடி நான் வந்து உப்பு பெறாத விஷயம்லாம் நிறையா வியூஸ் போகுதுன்னு வருத்தப்பட்டிருந்தேன் என்னோடய வீடியோஸு. இப்போ நியாயமான விஷயங்களும் வியூஸ் போகுது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆதரவை தொடர்ந்து கொடுங்கள். நீங்கள் என்னைய சகோதரியாலாம் நினைக்க வேண்டாம், அம்மாவாக நினைக்க வேண்டாம், ஆன்ட்டியாக நினைக்க வேண்டாம், தோழியை நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு தோழி இருந்தால் நல்லா தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு நான் ஒருத்தர் இல்லாத ஆள் மாதிரி கூட தெரியலாம். இருந்தாலும் ஒரு 4 நண்பர்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா 4 நண்பர்களும் ஒரே மாதிரி உங்களுக்கு அவங்க மேலே இருக்காது.
அது மாதிரி உப்புக்கு சப்பானியாக ஒரு ஃப்ரெண்டு கூட இருப்பாங்க, இருக்கிறதே தெரியாமல். அப்படி கூட நினச்சிக்கலாம், தாராளமாக தோழியாக நினச்சிக்கலாம். அரசியலும் பேசுவேன், சினிமாவும் பேசுவேன். சினிமா பாடல்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேருந்து என்னால் வெளியே வர முடியாது. வயசாயிடுச்சுன்றக்காண்டி அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. என்றைக்கு ஏஆர் ரகுமானை நீங்கள் கிழவனாரும் ஒத்துக்கிறீங்களோ அப்போ தான் நான் என்னை கிழவின்னு ஒத்துப்பேன். ஐஸ்வர்யா ராய் அவங்க நடிகை, ஆனால் இசைக்கு வந்து வயசே கிடையாதுல்ல. நமக்கு இன்னார் தான் கிடையாது, ஏஆர் ரஹ்மான் மட்டும்தான் கிடையாது. எல்லாரோட மியூசிக்குமே எனக்கு பிடிக்கும். ஏஆர் ரஹ்மான்னா அது ஒரு மாதிரி அவர் ஒரு தெய்வீகம் அவர்கிட்ட இருக்கும். அந்த தெய்வீகம் புரியாது. இளையராஜாவை தான் நம்ம தெய்வீகம்னு நினைப்போம், அப்படி கிடையாது. ஏஆர் ரஹ்மான்கிட்ட ஒரு துறவியோட அந்த ஒரு ஃபீலிங்ஸ் என்னால் பார்க்க முடியும். அது ஒரு ஃபீலிங்ஸ். அது ரொம்ப காலமாக நம்ம நோட் பண்ணிகிட்டு இருக்கோம்ல. அவர் ரோஜா படம் பண்ணதுலேருந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கனால அதோட நம்ம அப்படியே இதாயிடுச்சு, ஊறிடுச்சு. நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி. வாழ்க வளமுடன்.